வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு கேசரி தான் பார்க்க போகிறீங்க. டிஃப்ரெண்ட்டான என்னோடய இதில் வந்து நான் ட்ரை பண்ணி பார்த்து உண்மையாகவே சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து கடாயை வந்து அடுப்பில் வச்சுருங்க. அடுப்பில் வச்சுட்டு அதில் நல்லெண்ணெய் ஊற்றி, இது நெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் சொல்லி சொல்லி நல்லெண்ணெயே வருது. நம்ம நெய் ஊற்றிப்போம். ஓகே, அடுத்தது வந்து இந்த முந்திரி திராட்சை எடுத்துக்கோம். நல்லா அது பொரியட்டும். இப்போ இது முந்திரி திராட்சை வந்து இந்த வைக்கும்போது என்ன பண்ணுங்க, சூடான ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சுருங்க. இப்போ நல்லா இது வந்து வரப்படட்டும், பொரியட்டும். சரிங்களா? இந்த மாதிரி உப்பி வர்ற ஸ்டேஜில் வந்து நம்ம கொஞ்சோண்டு இந்த பாதி நெய்யை கடலெண்ணெயை எடுத்துடுவோம். ஓகே, இப்போ இதில் வந்து ரவையை போடுவோம். ரவையை போட்டு நல்லா வறுத்துப்போம். ஆல்ரெடி வறுத்த ரவை தான், அதனால் இது வந்து இந்த மாதிரி ஒரு வாசனை வந்தால் போதும். நெய்யில் போட்டு நல்லா இப்படி வறுத்துக்கோங்க. இன்னொரு அடுப்பில் வந்து நல்லா சுடு தண்ணி வச்சுக்கோங்க. அது வந்து நல்லா கொதிக்கட்டும். இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணும்போது கொஞ்சம் அடி கனமான பாத்திரம் தான் வேணும், இல்லாட்டிக்கு அது அடி பிடிச்சிடும். நல்லா இது பண்ணுங்க. இந்த மாதிரி பதம் வரப்பட்டது போதும். இப்போ இதில் வந்து நம்ம தேவையான அளவு சர்க்கரையும் போட்டுருவோம்.
நீங்கள் இந்த மாதிரி பண்ணும்போது பாருங்கள், ரவை வந்து நெய்யோடு சேர்ந்து நல்ல ஒரு வாசனை வரும் பாருங்க. அதை தான் உங்களோட இந்த திடீர் கேசரிக்கான ஒரு பதம். அடுத்தது கலர் பொடி, ஃபுட் கலர் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ வந்து நம்ம சுடுதண்ணி ஊற்ற போகிறோம். ஆல்ரெடி சூடில் இருக்குது. அரை கப் ரவை எடுத்தோன்னா ஒரு கப்பு சுடு தண்ணி ஊற்றினோம்னா பாருங்க, கேசரியோட கலரை பாருங்க எப்படி ஆயிடுச்சு. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுடுங்க. ஏன்னு சொன்னால் அந்த பபுள்ஸ் வந்து கையில் சுட்டுக்கும். அதனால் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா இதாகட்டும். இந்த மாதிரி ஸ்டம்பு நம்ம எடுத்து வச்ச இது ரெண்டு ஏலக்காவையும் அந்த எண்ணெயை வந்து இதில் போட்டுங்க. நான் நெய்யும் இந்த ஸ்டேஜில் வந்து ஊற்றிடுங்க. அப்படியே இதில் அவியட்டும். இன்றைக்கி ஃப்ரைடே, சரி, அதனால் அப்பளம் மிளகா அதெல்லாம் நான் சமையலோட ஸ்வீட்டு வந்து சரி இன்றைக்கி கேசரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்தோம். உண்மையாகவே சூப்பரான ஒரு கேசரி. நெய்யை ஊற்றியாச்சு. இப்போ வீட்டுக்கு தானே பசங்கள் வந்து லீவில் இருக்கிறபடியே கொஞ்சம் நெய் வந்து அதிகமாக ஊற்றணும்னா கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும். இதை நல்லா வேகட்டும். இதுக்கு வந்து நம்ம ஒரு நிமிஷம் இந்த கேசரியை நீங்கள் இப்படியே மூடி வச்சிடுங்க. நம்ம இதில் தட்டெடுத்து ஒரு நிமிஷம் மூடினா போதும். அந்த சிம்மில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் மூடுங்க. ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு போல். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். உண்மையாகவே இப்போ தான் நான் ஓப்பன் பண்ணுறேன். அப்போ மூடினது ஒரு நிமிஷம் கழிச்சு தான் ஓப்பன் பண்ணோம். பார்த்தீங்களா? அது ஒத்த கையில் வீடியோ எடுத்து பண்ணுறபடியாக அதனால் சட்டி உருளுது பாருங்க. ஒட்டவே இல்லை, இல்லாமல் அடி பிடிக்க கூட இல்லை பாருங்க. சூப்பரான ஒரு கேசரி வந்து ரெடி ஆயிடுச்சு. டக்குன்னு ஒரு 5 நிமிஷத்தில் இந்த கேசரி பண்ணலாம். நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ரவை சர்க்கரை இருந்தாலே போதும். பாருங்கள், பார்க்கும்போது எப்படி இருக்கு, சூப்பராக இருக்கா பாருங்கள். இந்த குட்டி குட்டியாக ரவை எவ்வளோ அழகாக வெந்து சூப்பராக இருக்கா. சூப்பரான ஒரு கேசரி வந்து பாருங்க. கரண்டிலேருந்து போட்டோன்னே அழகாக போகுதா.
சுவையான ஒரு கேசரி வந்து ரெடி ஆகிடுச்சு உறவுகளே. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. ஓகே உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும் உறவுகளே. நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.